சாப்புடெலாம் வாங்க கீழே விழுந்துருச்சு டாடி இன்னும் கொஞ்சம் எடுத்துக்க முடியாது நிறையதாக இருக்கும் பட் இவங்க தேங்காய் ரொம்ப கம்மி போட்டுருவாங்க நான் செய்யும்போது நிறைய பொருள் काही पुत्रे ने टाइम लगाओ ना मुनि काम लेता है मगर हाय तक्षणमुत्ते हर लोग हम्म उनका मन ही है यार हम्म

குக்கர் மூடி போறோம்னு வெச்சிருக்கே. மறந்துட்டியா? இதுக்கு நான் என்ன? பொது புட்டு சாப்பிடுறது, வாழைப்பழம் வச்சு சாப்பிடற அந்த அடைக்காம இருக்குமே நான் இந்த இங்கே இல்ல. நான் அங்க அங்க வாयला வரது சாஃப்ட்டா இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்டா. இது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது அவங்க இன்னும் சூப்பராக பண்ணுவாங்க அங்கே சிக்னலு அவங்க வேணும் நாளைக்கு அன்பு அது உன்னோட கொண்டாட்டம் இல்லை உன் அக்கா உன் பொண்ணு தானே அனுப்புகிறது 안 그래도 이거되겠어 언니, 언니, நீ ராகி மாட்டாகிபட்டு அவ்வளோ காரமாக இருக்கா எனக்கு வேலை நைட்டு அவ்வளோதான் இதுதான் தான் நான் சாப்பாடு ம் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோ இருக்கும் டாடி ஒரு க்ளாஸ் அரிசி மட்டும் வச்சுனா ரசம் இருக்குடாடி டாடி இந்த தக்காளி தொகுதி சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும் டாடி முட்டை கூட இருக்குது கொஞ்சம் தான்

நீதான் எடுப்ப எடுப்புறது எனக்கு உன்னை கஷ்டமா இருக்கு தூங்கும் போது எழுப்புறது எனக்கு அது பிடிக்கவே இல்லை சிஸ்டர் ஹாய் புட்டு சாப்பிட்டேன் வாங்க சாப்பிடலாம் ராகி புட்டு அத்த பேர் ரொம்ப நாள் ஆச்சு வீட்டுல எப்பயுமே நான் செய்ய மாட்டேன் வெளியில வா என்ன எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் புட்டு கொழுக்கட்டை அடை போலி நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பீஸா பர்கர் அந்த மாதிரி இல்லாமல் வேணாம் ஹாய் விஜய்

அப்போ நீங்கள் லைவ் போட்டுனா இருக்கீங்க விஜய் டிபேலாம் செஞ்சா இருந்தால் எப்படி தெரியும் எப்படிதான் டைம் ஆகுது டாடி மணி பதினொன்னா போதா தீனே ஆயிடுச்சு துணி வேற நான் ஹெல்ப் பண்ணுறேன் அடி உனக்கு

டோட்டலே முப்பத்தெட்டு லட்சமா அமௌண்ட்டு போச்சாமாவா அது என்ன அமௌண்ட்டு போச்சாமாண்ணா கோயிலே ஆய் விஜயகுமார் ஹலோ எப்போ அதுக்கு நான் ஃபோனில் அள்ளி மந்திரம் சொல்லியே போட முடியல சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன் அவ்வளோதான் பண்ண முடியும் நான் சொல்லம்ல சாப்பிட்டேன் நானே சமைக்க வாங்கி சாப்பிட்றேன் நிலமா போயிருக்கு ரொம்ப டவுனாக விடுமே ரீம்மா அந்த பெட்ஜிட் குஞ்சு மடித்து கொடுக்க எனக்கு கொஞ்சம் இங்கே வச்சுக்கிறேன் ரொம்ப டவுனாக இருக்குமா ம்

அதே தான் தேங்க்யூ ஸோ மச் இப்போ கொஞ்சம் நல்லா ஹெல்ப் ஆகுதுதா ம் நல்லா இருக்காது நல்லாவே இல்லை ம் கார் என்ன ஆச்சு தெரியல நீங்கள் என்ன சொல்ல எனக்கு புரியல ம் போயிட்டு தான் இருக்கேன் விஜய் நான் டெய்லி லைவாக வரேன் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்க பிரதர் நீங்கள் எப்படி இருக்கீங்க கள்ளக்குறிச்சிலருந்து பார்க்கலாம் சாப்பிட்டீங்களா நைட் சாப்பாடு என்னாச்சும் சொல்லிட்டு போங்க சங்கர் சாப்பிட்டீங்களா இல்லையா சங்கர் எந்த ஊர் திருச்சிதானு சொன்னீங்க உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்க இப்போ என்ன சாப்பிட்டிங்க நீங்கள் ஒர்க் பண்ணுறியா விஜய் போறியா என் வீட்டில் தான் இருக்கியா ம் பைக் குழந்தைலாம் எப்படி இருக்காங்க வெயிறு அம்மு என்மா சாப்பிட மாட்டி தங்கம் டேடிங்க பாரு டேடி இது கவர் பார்க்குறது அவர் பிரபு ஜ நம்ம கேங்கில் இருந்தப்போ விஜய் பிரியா பிரபு இவங்க மூணு பேர் எஸ்கே அப்புறம் நாலு அப்புறம் வந்து ஜேக் அஞ்சு ராகி என்னம்மா கூடிக்கிட்ட இருக்கு இந்தியாவ கூடி てる கண்ணா ஜேகே பரே தபக்கையா வா வேற என்னது ஒட்டு சாப்பிடலாம் ராகி புட்டு கொட்டிட்டா

नेस आपने जैकेट भी ऐसा कुटी सब्जी करना हम ये नील लगा दे नील बाल है ये नील बाल है दे टैंक ला है ये दे बैरल होंडे नहीं ला कड़ी कैसा निका அடப்பாவி பாரு டாடி நான் லிஸ்ட்டு பண்ணும் போதே அவர் வந்தாராம் ஜேகே என் பேர் சொல்கிறியா இல்லையா நான் பார்த்தேன் கேடி அதுதான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்ன விளையாட்டு ம் அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருக்கோம் வரமாட்ட பாத்திரம் கழுவ வேணாம் இதுல தின்னு முடிச்சுனா தின்னு முடியல தண்ணி தான் வேணும் அங்கே இருக்கு அந்த கப்பு நம்ம வெறும் புட்டு ராகி புட்டு தப்புறோம் ஜேக்கே எல்லாம் எறா புட்டு சொறா புட்டு மீன் வறுவல் சிக்கன் கோழி அறுவத்தஞ்சு எல்லாம் வெளுத்துவாங்க ஒரு மட்டனு மட்டன்ல பிரியாணி சிக்கன் பிரியாணி

சாடி கேஸ் வாசன் ம் அந்த குக்கரால் அதில் வைக்கக்கூடாது அந்த கடை இரும்பு கடை அதில் வச்சாலும் ஓகே இரும்பு கடை தூக்கிட்டாங்க வச்சாலும் ஓகே பண்ணிடு ம் வைக்கூடாது வச்ச விசில் சரியாக வராது குக்கர் ஏன் ஒன்றரை போட தானே கீழே இங்கே போய் இங்கே போய் சிலிண்டருகிட்ட நினைக்கிறேன் ஒன்றரை போட்டிருந்துருக்கலாம் நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம் ஏதாச்சும் ஆ சாப்பிட்டு அவ்வளோதான் எனக்கு ஒன்று எனக்கு வேணாமா ஏன் நீ சாப்பிட்டு நீ தானே இப்போ எதுக்கு அந்த ரெண்டு பேலன்ஸ் வச்ச மூணு சாப்பிட்டேன் அதான் அந்த ரெண்டு தினம் வந்து நாளைக்கு அதே நீ தின்னணும் நான் வைப்பேன் அப்போ நீ பாட்டம் நான் ஒருத்த

நடிமா அந்த ஒரு கோயிலில் போய்ட்டு ராகி கொடுத்துட்டு வந்து அஞ்சு கிலோ வாங்கி சாமிக்கு குழு ஊற்று குத்துடணும் ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கொத்துடணும் அப்போ போகிறதா வர வெள்ளிக்கிழமை போலமா நாட்டிகிழமை தான் குழு ஊற்றுவோங்க நாலாவது வரணும் ஊற்றுவாங்க இந்த வாரம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க ஊற்றும் போது அதை அரைச்சிக்குவாங்க இல்லை நான் போய் காசு கொடுத்துருவோம் காசாது என்னதான் ஆச்சு காக்கா கொடுக்காமல் என்னடிமா அப்படியே இருக்கு வியூ அப்படியே இருக்கு வியூ சே இதுவும் இல்லை கமெண்ட் இல்லை ம் அப்படியே இருக்கு